ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்எஸ் என்டர்பிரைசஸில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மினி வாஷிங் மிஷின், உங்களுக்கு புல்லட் மிக்சி, ஃபேன், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. சொல்லுங்கண்ணா, என்ன புதுசாக 11 kg launch பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, பார்த்துடலாங்க.
ஸோ அதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்த்துடலாமாங்கண்ணா? ஓகேங்கண்ணா.
ஸோ இது வந்து 11 kg மிஷினுங்க.
சரிங்க
ஸோ இது பார்க்குறக்கே உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், கலர் வைஸில் எல்லாமே.
சரிங்க. ஓகேங்க. இதில் எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளுங்கண்ணா?
ஸோ இதில் வந்து 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
3 கலர் அவைலபிள். ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, க்ரீனு, இந்த ப்ளூ ஒன்று வருங்க, ஸ்கை ப்ளூ.
ஓகேங்க.
அந்த ஸ்கை ப்ளூ வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க கஸ்டமர்ஸ்க்கு.
சூப்பராக இருக்குங்க.
ப்ளஸ் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க ஸ்கொயர் டைப்பில் வந்து கொடுக்க சொல்லி. அது வந்து கம்பெனி, ஆமாங்க, அதனால் நம்ம ஸ்கொயர் டைப்லேயும் கொண்டு வந்திருக்கிறோங்க.
கண்டிப்பாக இது நிறைய பேர்த்தோட எதிர்பார்ப்பும் கூடங்க.
ஸோ இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாடி வந்து ஸ்கொயரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா திக்னஸ் நல்லா ஹெவியாக இருக்குங்க, வெயிட்டாகவும் இருக்குங்க, நல்லா குவாலிட்டி வைஸில் ஹெவியாக இருக்குதுங்க.
ஓகேங்க. நல்லா வெயிட்டாகவும் இருக்குங்க. ஓகேங்க.
இதெல்லாம் வர்ஜின் பாடின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் வர்ஜின் பாடிங்க. சேம் மெத்தட் தாங்க.
ஓகேங்க.
ஸோ இதில் வந்து டைமர் இருக்குங்க.
ஓகேங்க.
டைமர் வந்து பார்த்தீங்கன்னா 0, 5, 10, 15 மினிட்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஸோ இது வந்து இந்த டைமர் வந்து ரைட் சைடில் மட்டும்தான் திருப்பணும், லெஃப்ட் சைடில் திருப்பக்கூடாதுங்க.
சரிங்க. ஓகேங்க.
ஒன்ஸ் திருப்பி விட்டிங்கன்னா clockwise 30 seconds, anti clockwise 30 seconds, ரெண்டுமே மாற்றி மாற்றி ரன் ஆகிற ப்ராசஸ் தாங்க.
ஓகேங்க.
சேம் ப்ராசஸ் தான் அப்படியே இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8 to 10 shirt போட்டுக்கலாங்க.
என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4250 ப்ளஸ் ஜிஎஸ்டி 18%ங்க.
ஜிஎஸ்டி. ஓகேங்க.
வந்து பார்த்திங்கன்னா 5015 ரூபாய்க்கு லேண்ட் ஆகுதுங்க, லேண்டிங் காஸ்ட்டு.
ஓகேங்க. இப்போ வேர்ல்டு வைடு எல்லா பக்கமே கொரியர் பண்ணுறீங்களாங்கண்ணா?
எல்லா பக்கமும் நம்ம.
கொரியர் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஷாப்போட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமாண்டில் நான் பின் பண்ணுறேன். ஸோ ஷாப்போட அட்ரஸும் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். ஸோ இதோட மெயின் வீடியோவோட லிங்க்கும் நான் பின் பண்ணுறேன். நீங்கள் மெயின் வீடியோலையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸும் புக் பண்ணிக்கலாம். ஹாய்ண்ணா, என்ன வாஷிங் மிஷின்லேயே 2 டைப் வச்சுருக்கீங்க, என்னென்ன மாடலுங்கண்ணா இதெல்லாமே?
ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 9 kgங்க, ஒன்று வந்து 11 kgங்க.
ஓகே.
ஸோ 11 kgன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வரும்.
ஓகேங்க. சரிங்கண்ணா.
9 kg வந்து அதே ட்ரம் டைப்பில் தான் உங்களுக்கு வருதுங்க.
ஓகேங்க. இது ஆல்ரெடி இருந்தது தான். இந்த 11 kg புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
இருந்தது தான் லான்ச் பண்ணுதுங்க.
ஓகேங்கண்ணா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 9 kgயில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து ஹெவி பாடிங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து வர்ஜன் பாடி சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்பிரேக்கபிள் பாடிங்க, கீழே போட்டாலும் உடையாதுங்க இந்த பாடி.
ஓ சூப்பருங்க.
ஸோ அது கொஞ்சம் ஹெவியாக இருக்குங்க.
ஓகேங்க.
ஸோ அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி பிளாஸ்டிக் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்க. ரெண்டுக்குமே லிட்டு வந்துடும் இல்லைங்களா?
ரெண்டுக்குமே லிட்டு வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
ஸோ லிட்டு வந்து நாங்கள் உள்ளே கஸ்டமர்ஸ் கொடுத்துருவோங்க.
ஓகேங்க.
இதுலேயும் இந்த மாதிரி வந்துருங்க,
ஓகேங்க. ஓகே. ரெண்டுக்குமே லிட்டு வந்துடுதுங்க.
லிட்டு வந்துருங்க.
ப்ரைஸ் சொல்லிடுங்கண்ணா. இதோட ப்ரைஸ் என்ன, இதோட ப்ரைஸ் என்ன?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3850 ரூபாங்க ப்ளஸ் ஜிஎஸ்டி 18% வருங்க.
ஜிஎஸ்டி. இது வந்து 3850 ப்ளஸ் ஜிஎஸ்டி.
50 ப்ளஸ் ஜிஎஸ்டி அதோட பார்த்தீங்கன்னா 4543 ரூபா வருங்க.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா
சரிங்கண்ணா.
4250 ப்ளஸ் 18% ஜிஎஸ்டிங்க.
ஜிஎஸ்டி. ஓகேங்க.
5015 ரூபா வருங்க லேண்டிங் காஸ்ட்டு.
ஸோ ஒரு 5000 ரூபா நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா ஒரு சூப்பரான வாஷிங் மிஷின் எல்லாத்து வீட்லேயுமே வச்சுக்கலாம் இல்லைங்களா?
வாஷிங் மிஷின் வாங்கி வச்சுக்கலாம். ஆமாங்க.
கிட்டத்தட்ட எவ்வளோ துணி போடலாங்கண்ணா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8 shirts அந்த மாதிரி போட்டுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
இது 8 to 10 to 12, 12 வரைக்குமே யூஸ் பண்ணலாங்க ஷர்ட்டை அட்ட ஸ்ட்ரெச்சில்.
ஓகேங்க, சூப்பர். ஸோ இனிமேல் நம்ம இந்தியாவில் வாஷிங் மிஷின் இல்லாத வீடே கிடையாது. நீங்கள் நம்ம தேவி லக்ஷ்மி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம்.
கிடையாது.
ஸோ பெரிய வாஷிங் மிஷின் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுதோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ப்ராசஸ் வந்து பண்ணும். ஸோ வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான லுக்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே 9 லிட்டர் 11 லிட்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம கடையில் ஏதோ புதுசாக வச்சுருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐட்டம்ஸ். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
இது புதுசாக சொல்ல முடியாதுங்க. பட் எல்லாத்துக்கும் தெரியும் மிக்சின்றது.
கண்டிப்பாக.
பட் என்ன அப்படின்னா இது வந்து புல்லட் மிக்சி சொல்லுவாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு என்கொயரி, ஏகப்பட்ட என்கொயரி கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
புல்லட் மிக்சி எங்களுக்கு வேணும்னு. நாங்கள் அது புல்லட் மிக்சியும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சுமித் பிராண்டில் பண்ணிகிட்ருக்குறோங்க.
சரிங்க. சுமித் பிராண்ட். ஓகே
சுமித் பிராண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய காலத்தில் 80s 70s அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே.
அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
அப்போ கெப்பாசிட்டி வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஸோ இது வந்து அருமையான ஒரு கம்பெனிங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
ஸோ அவங்க பிராண்டோட தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க புல்லட் மிக்சி.
ஓகேங்க, சூப்பர். எவ்வளோ வருதுங்கண்ணா இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூவாங்க. ஃப்ரீ டெலிவரி.
அவ்வளோதானுங்களா?
ஆமாங்க. 1800 ரூவா with free delivery all over Tamil Nadu, India எங்கேனாலும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃப்ரீ டெலிவரி பண்ணுறீங்க. சூப்பருங்க. ஸோ இதில் வந்து 2 ஜார் வந்துடுதாங்கண்ணா?
2 ஜாரு 6 பீஸ் இந்த மாதிரி வந்துருங்க. க்ளோசர்ஸு
ஓகேங்கண்ணா. ஓ, ஜார். ஓகேங்க.
இந்த மாதிரி 6 பீஸ் வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
ஸோ இதெல்லாமே சேர்த்து இது பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டிங்க.
ஓகேங்க.
ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 450 வாட்ஸ் வருதுங்க.
ஓகேங்க.
இது வந்து 450 வாட்ஸோட வருங்க.
ஓகேங்கண்ணா.
1 இயர் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகேங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல் ஓவர் இந்தியா வந்து கொரியர் பண்ணுறீங்க.
ஆல் ஓவர் இந்தியா நம்ம பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு 1800 ரூபாய்க்கு புல்லட் மிக்சி எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஷாப்பில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. அண்ணா, என்ன புதுசாக ஏதோ அடிக்கிற மாதிரியே வச்சுருக்கீங்களே, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்னதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு ப்ராடக்ட் தாங்க.
அப்படிங்களா?
ஓவர் டேங்க்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சிரமப்பட்டுருக்குறாங்க.
நிறைய கஸ்டமர் இல்லை, முக்கால்வாசி பேர் சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ஸோ அது இல்லாமல் லேபர் கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கண்டிப்பாங்க.
அப்படி வந்தாலுமே 1000 2000 அப்படின்னு தான் கேட்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ ஒரு வர்த்தெல்லாம் போயிட்டுருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிம்போனி மெத்தடில் வந்து இந்த இந்த இது பண்ணியிருக்கிறோங்க.
சரிங்க. கண்டுபிடிச்சிருக்கீங்க. சூப்பருங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கண்ணா?
ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆல்ரெடி இது வந்து அசம்பிள்டுங்க.
சரிங்க.
இது ஒன்றொன்னா நீங்கள் ஜஸ்ட் இன்டர் கனெக்ட் பண்ணிங்கன்னா போதுங்க. இது வந்து ஒரு மாப் மாதிரி ஜஸ்ட் இன்டர் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
நல்லா த்ரெட்டிங் டைப்பில் தான் இருக்கும்.
ஓகேங்க.
ஸோ இதெல்லாம் இன்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பைப்பு ரெண்டு பைப்பையுமே நீங்கள் வந்து ஈவனாக வந்து உள்ள டேங்க்குள்ளே ஈவனாக விட்டிங்கன்னாலே போதும்.
சரிங்க. சரிங்க. டேங்க்குள்ளே விட்டுறணுங்க. ஓகேங்கண்ணா.
ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முக்கால் டேங்க் இருக்கணுங்க.
தண்ணி எவ்வளோ இருக்குங்கண்ணா? முக்கால் டேங்க் இருக்கணும்.
ஆமாம், ஏன் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா தண்ணியும் இப்படியே கீழே தான் ஊற்றுவோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முக்கால் டேங்க் இருந்தாலே போதுங்க.
போதும். கீழ இருக்கிற அழுக்கு மட்டும் தான் எடுக்க போகுதுங்க. ஸோ தண்ணி வந்து பியூரிஃபையாக தான் இருக்கும்.
ஆமாம்,
கீழ இருக்கிற அழுக்கு மட்டும் எடுத்துக்கலாம்.
எடுத்து கொடுத்துரும்.
ஸோ அந்த ப்ரஷ்ஷில் வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம் இல்லையாங்கண்ணா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 1 mm திக்னஸ் ப்ரஷில் இருக்குங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன பியூட்டிஃபுல்லான திங்குன்னா, இது வந்து 2 இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருவாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க. ஓ சூப்பருங்க.
ஸோ இதில் வந்து என்ன ஸ்பேர் போனாலுமே உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட மாற்றிக்கலாம், ரீப்ளேஸ்மெண்ட்டோட கொடுத்துருவாங்க.
சரிங்க. மாற்றிக்கலாம். சூப்பருங்க, சூப்பர். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணா ரேட் மட்டும் இதோட ரேட் சொல்லிடுங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூவா வருங்க. 600 ரூவா
1600 ரூபாய்க்கு சூப்பர். நீங்கள் ஒன்ஸ் வந்து வாங்கிட்டீங்கன்னா லைஃப் டைம் யூசேஜ் தான்.
யூஸேஜ்.
ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இல்லை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். ஹாய்ண்ணா.
Hi ma'am.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபேன்ஸில் வச்சுருக்கீங்க. ஸோ ஏன்னா நார்மல் ஃபேனுங்களா எல்லாமே?
இது வந்து பார்த்தீங்கன்னா BLDC ஃபேனுன்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மல் ஃபேன் இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 35 வாட்ஸில் ரன் ஆகுங்க.
ஓ சரிங்கண்ணா.
நார்மல் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸில் ரன் ஆகுங்க.
ஓகேங்க.
ஸோ இது வந்து கரண்ட் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓ சூப்பருங்க.
ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிமோட்டில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க.
ஓ
ஸோ ஸ்பீடு கண்ட்ரோல் எல்லாமே. ஸோ நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க ரெகுலேட்டர் போய் ஒரு ஒரு டைம் ஆஃப் பண்ணுறக்கு.
ஓகேங்க. கண்டிப்பாக வயசானவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லைங்களா?
அது அவங்களெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்லேயே நீங்கள் வந்து ஸ்பீடெல்லாம் ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமர் செட் பண்ணிக்கலாங்க. வின்டர் சீசனில் நீங்கள் டைமர் செட் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஓ அந்த ஆப்ஷன் இருக்குங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து இல்லை 6 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் எல்லாம் இருக்குங்க.
கண்டிப்பாங்க. ஓ அதில் செட் பண்ணிக்கலாங்களா?
டைமர் வந்து செட் பண்ணி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. பட் சொல்லப்போனால் மினி ஏசி தான்.
மினி ஏசிங்க.
ஓகேங்க, சூப்பர். எவ்வளோ வருதுங்கண்ணா அது?
இது வந்து பேசிக் பார்த்தீங்கன்னா 3700 ருபீஸ் வருங்க.
சரிங்கண்ணா. லைட் எல்லாமே இதில் இருக்குங்களா?
ஆமாங்க, லைட் வருங்க.
ஓகேங்கண்ணா. எவ்வளோ வருதுங்க? 3000
700ங்க.
எப்படிங்கண்ணா? ஃப்ரீ ஷிப்பிங்கா?
வித் 500 டெலிவரிங்க.
டெலிவரி சார்ஜுங்க.
இல்லை 500 சாரி 5 கட் பண்ணி
அண்ணா இதோட ரேட் சொல்லிடுங்கண்ணா.
3700 ருபீஸுங்க பேஸ்.
ஓகேங்கண்ணா. இப்போ டெலிவரிக்கு தனி சார்ஜ் பண்ணுறீங்களா?
ஆமாம், 120 ருபீஸ் வருங்க.
கோயம்புத்தூருக்குள்ளே அப்படின்னாலுமே 120 ருபீஸ் தனியாக.
எங்கேனாலும் 120 ருபீஸ் தான் டெலிவரிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா எங்கேனாலும் 120 ருபீஸ் தான் டெலிவரிங்க.
ஓகேங்கண்ணா. ஸோ நம்ம எல்லாமே ஹால், பெட்ரூம் எல்லாத்துக்குமே இந்த ஃபேன் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஃபிட் பண்ணிக்கலாம்.
இந்த ஃபேனில் எவ்வளோ மாடல்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட?
இதில் கிட்டத்தட்ட 13 மாடல் வருங்க.
13 மாடல் இருக்குங்களா?
மாடல்ஸ் இருக்குங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும் இல்லைங்களா?
ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டுங்க.
லோ பட்ஜெட் 3000 சம்திங் எவ்வளோங்கண்ணா?
ஆமாம், பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா 3700லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க.
ஓகேங்க. ஹை லெவல் வரைக்குங்கண்ணா 8100 வரைக்கும் இருக்குது.
8100 ருபீஸுங்க.
ஸோ வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு ஃபேன் வந்து வேணும்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கவுண்டம்பாளையத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஜஸ்ட்டு உங்களுக்கு கொக்கரக்கோ எல்லாத்துக்குமே தெரியும் ஹோட்டல், அதுக்கு ஆப்போசிட் கட்டில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பாலம் தாண்டதுமே வந்து ரைட் சைடில் தான் நம்மளோட ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் வேணுங்கிறவங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங். Bye bye.
Bye bye.